வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு காருடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 150க்கு மேலே இருக்குது. முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஷிஃப்ட் பேசிக் சிங்கிள் ஷிஃப்ட்டில் மட்டும் செலக்ட் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். காலையில் 6 மணிலேருந்து மதியம் 2 மணி வரைக்கும் இந்த ஒரு ஷிஃப்ட்டில் மட்டும் நீங்கள் ரெகுலராக ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த டைமிங் சூட்டபிள் ஆகலைன்னா மதியம் 2 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இந்த ஒரு ஷிஃப்ட்டில் மட்டும் நீங்கள் ரெகுலராக ஒர்க் பண்ணிக்கலாம். Gender both male and female இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் 8th முடித்தவங்க, 10th, 12th, ITI, diploma and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. மேல் ஆண்களுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 வயசு மேலே 25 வயசுக்குள்ளே இருக்கணும். ஃபீமேல் கேண்டிடேட் பெண்களுக்கு 18 வயசு மேலே 35 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் ஒரகடம் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த வேலைவாய்ப்பிற்கு ஃப்ரெஷராக வந்தாலும் ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. அப் டு 16,700 ரூபாக்குள்ளே இருக்கும். பெனிஃபிட்ஸ் ESI, பிஎஃப்பும் கொடுத்துட்றாங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. கேப் ரூட் உத்தரமேரூர், ஆரணி, சோளிங்கர், பெரும்பாக்கம், ஆற்காடு, கல்பாக்கம், வல்லம், தாமரைப்பாக்கம், அரக்கோணம், காஞ்சிபுரம், திருத்தணி, வேலூர், வந்தவாசி இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. கால் பண்ணி எடுக்கலைன்னா செகண்ட் இருக்கிற மொபைல் நம்பருக்கும் கால் பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சிங்கிள் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி வேலை கேட்டாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.